ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப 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 வந்து அதிர்ச்சியூட்டுற ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுவரையும் யூஎஸ் பற்றி, ரஷ்யா பற்றி, அங்கே உள்ள பிரச்சனைகள் பற்றி, உக்ரைன் பற்றி இந்த மாதிரி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம நாட்டிலே வந்து இந்த மாதிரி ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் வந்து நடந்திருக்கு. அதுவும் வந்து சிவிலியன்ஸ் மேலே. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப அதாவது புல்வாமா தாக்குதல்னு சொல்லிட்டு ஒன்று நடந்ததில்ல. ஸோ அதை விட ரொம்ப வந்து கொடூரமான ஒரு விஷயம். Because எல்லாருமே பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே வந்து சிவிலியன்ஸு. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்காக வந்து போயிருக்காங்க, ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி நினச்சி போயிருக்காங்க. ஸோ அது சொல்லவும் கூடாது, அது வந்து ரொம்ப அழகான ஒரு ஸ்பாட்டுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுவும் இல்லாமல் இந்தியன் கவர்மெண்ட் வந்து அவ்வளோ தூரம் இனிமேல் வந்து இந்த ஏரியாஸில் வந்து டெரரிஸ்ட் அட்டாக் இருக்காது அப்படின்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இவ்வளோ தூரம் வந்து அங்கே சினிமா ஷூட்டிங்லேருந்து எல்லாமே அங்கே நடந்திருக்கு. அவ்வளோ தூரம் வந்து நம்பி போனவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமை அப்படின்னா இனிமேல் அங்கே வந்து யாராவது அங்கே நம்பி போவாங்களா அப்படின்றது வந்து பெரிய கொஷின் மார்க். என்ன தான் வந்து ரீஅஷூரன்ஸ் வந்து திருப்பி கொடுத்தாலுமே அந்த ஒரு பயம் வந்து மனசை விட்டு போகாது இல்லையா? ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து தக்க பதிலடி வந்து இந்தியா சைட்லேருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். அரசு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்றது தெரியல. ஏப்ரல் 22 நேத்தி வந்து இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து தி ரெசிடென்சி ஃபோர்ஸ் அப்படின்ற பயங்கரவாத அமைப்பு வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இது வந்து பாகிஸ்தானில் உள்ள லக்ஷரே தொய்பா அப்படின்ற அமைப்போட கிளையாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமைப்பு வந்து JammuKashmir சிறப்பு அந்தஸ்து ரத்து செய்யப்பட்ட பிறகு உருவாக்கப்பட்டது 2019. அவர்கள் வந்து காஷ்மீரில் வெளியினரின் குடியேற்றத்தை எதிர்த்து அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அந்த காஷ்மீரில் வந்து யாருமே வரக்கூடாது அப்படின்றத வந்து அவங்க சொல்கிற மாதிரி இந்த தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து இதுக்கு பயந்துட்டு அடுத்து வந்து அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே அதை வந்து யூஸ் பண்ணல, அது அப்படியே வந்து ஒரு பிளாக் அவுட் ஆகணும், அது அப்படியே வந்து யாருமே வராத ஒரு பிளேஸாக இருக்கணும் அப்படின்றது தான் வந்து அவங்களோட எய்ம். அதுக்காக தான் இந்த மாதிரி நடத்திட்டு போயிருக்காங்க. அதுலேயும் வந்து அந்த முஸ்லீம்ஸா ஹிந்துவா அப்படின்றத வந்து கேட்டு அந்த ஆண்களை மட்டும் வந்து கொன்னுட்டு அந்த பெண்களாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும், அங்கே ஒரு 18 வயசு பையன் அவங்களோட அம்மா அந்த அவங்க முன்னாடியே அவங்க ஹஸ்பண்டை வந்து இது சுட்டு கொன்றுருக்காங்க. அப்புறம் வந்து ஒரு பொண்ணு 6 டேஸ் தான் ஆயிருக்கு மேரேஜ் ஆகி, அந்த பொண்ணோட ஹஸ்பண்டையும் வந்து சுட்டு கொன்றுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஈவிரக்கம் இல்லாமல் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு யாருக்குமே வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். யார் யோசிச்சிருப்பா அந்த மாதிரி யோசிச்சுட்டு வந்திருப்பா? இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன க்ளூ கூட வந்து இருந்திருக்காது, ரைட்டா? ஸோ அதுவும் இராணுவ ட்ரெஸ்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு போவாங்கன்னு யார் நினச்சிருப்பா? ஸோ இது இவங்க அவங்களோட ஆன்மாலாம் வந்து சாந்தி அடையணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த மாதிரியான விஷயத்துக்கு கண்டிப்பாக வந்து எதுவுமே வந்து ஈடு செய்ய முடியாது. அவங்களோட இழப்புக்கு வந்து என்ன செஞ்சாலுமே ஈடு செய்ய முடியாது. பட் நம்ம சைட்லேருந்து வந்து பயங்கரமான ஒரு ரிவெஞ்ச் வந்து நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்தியன் கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரிவெஞ்ச் இருக்கணும். ப்ளஸ் வந்து இனிமேல் இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து நடக்கக்கூடாது. ப்ளஸ் காஷ்மீர் வந்து ரொம்ப பாதுகாப்பான ஒரு சேஃபான இடமா மாறணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ இந்த நீங்களும் வந்து உங்களோட கருத்துக்களை வந்து இந்த கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். Thank you.